உங்களுடைய பத்தாம் விதியானது உங்களுடைய எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் நான் சொன்னேன் எட்டுங்கிறது பித்தாகாரகனுடைய சூரியன் வந்து எட்டில் வந்து ஆட்சி பெறுகிறார் எப்போவே சொன்னேன் தந்தை மறைந்தால் எட்டாம் இட அதிபதி சூரியன் பித்தாகாரகன் மறைந்தால் உங்கள் வாழ்க்கையில் அன்னையில்தான் டேக் ஆஃப் உடனே இதை வச்சு பல தந்தைமார்கள் நம்ம மேலே கோவப்படுறாங்க அப்ப நான் போனாதான் என் பையனுக்கு நல்ல காலம் நீங்க சொல்றீங்களா எல்லோருக்கும் அல்ல பெரும்பாலானவர்கள் உடனே அஸ்ட்ராலஜியை வழிபோக்குல கத்துக்கிட்டவங்க கமெண்ட்ஸ்ல போடுவாங்க இதெல்லாம் போய் இவருக்கு தெரியல ஜோதிடம்னு ரொம்ப சந்தோஷம் கடவுளே கீழறக்கு வந்து சொந்தா சொன்னா கூட சில பேருக்கு வந்து புரியாது அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது லாஜிக்கோடு எக்ஸ்பிளைன் பண்றோம் எட்டாம் இடம் என்பது சிம்ம ராசி அதற்கு அதிபதி சூரியன் பிதா காரகன் மகர ராசியின் எட்டாம் இடத்திற்கு பித்தாகாரகன் அதிபதியாக ஆட்சி பெறுவதனால் மகர ராசியின் முன்னேற்றம் என்பது தந்தையின் மறைவுக்கு பின்னால் என்பதுதான் நிதர்சனமான உண்மை கசப்பான உண்மை அன்பார்ச்சுனேட்லி இது பத்தாவது விதி அடுத்தபடியாக நம்ம புதன் அதுக்கப்புறம் சுக்கரன் அதுக்கப்புறம் செவ்வாய் அதுக்கப்புறம் குரு பகவான் எல்லாம் பார்த்தோம் இத்தனை தலை ரொம்ப முக்கியமான விதி மகர ராசிக்கு ஒன்று இருக்குது ஏழ்மையாக பிறந்து பல கோடிகளுக்கு அதிபதியாக கூடிய யோகம் என்பது பிறவியில் மதகர மகர ராசி என்பர்களுக்கு உண்டு ஆனால் நம்ம ஊர்ல எப்படி தெரியுமா இவர் அப்படியே உட்கார்ந்து மேலே ஒரு ஓட்டை போடுவாரு போட்ட உடனே கொட்டணும் அது நம்ம ஊர் விதி நம்ம எதிர்பார்க்குற விதி இவர் எதுவும் வேலையெல்லாம் செய்ய மாட்டார் அந்த ஜோசியர் சொல்கிறக்கூடிய ஜோதிடர் வந்து இவர் சொல்லணும் நீ எந்த வேலையும் செய்யாத நீ அப்படியே உட்காரு எல்லாம் உனக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னால் சூப்பர் ஜோதி கடவுள் வந்து யாரை ஒருத்தர் சோதிக்கிறாரோ மறுபடி மறுபடி அவங்கள பெரிய ஒரு நல்ல காரியத்துக்காக தயார் பண்ணுறாருங்கிறது தான் உண்மை இந்த அவஸ்தப்பட்டு மனசு நொந்து தன்னம்பிக்கை இல்லாத நபர்கள் எங்களோட வீடியோவை தயவு கூர்ந்து பார்க்க வேண்டாம் தன்னம்பிக்கை இருந்து வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்க முடியுங்கிற ஒரு பர்சென்டாவது எங்கேயாவது ஓரத்தில் இருந்தால் மட்டும் இதை பார்த்தா போதும் தேவையில்லாத தற்கொறிகள் தான் நமக்கு எதுக்கு நமக்கு அவீன் விவாதம் என்பது தேவையில்லை நமக்கு தேவையானது எது அப்படின்னா உண்மையான விஷயங்கள் என்ன வாழ்க்கையில் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும் தோல்வியும் இருக்கும் வெற்றியும் இருக்கும் எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம ஜெயிச்சாகணும் ஆக அந்த தன்னம்பிக்கை உடையவர்கள் மற்றும் நம்மளை ஃபாலோ பண்ணால் போதும் இப்போது இந்த மகர ராசிக்கு முக்கியமான தலைவிதி நான் சொன்னேன் ஏழ்மையாக பிறந்து கோடீஸ்வரராக மாறக்கூடிய யோகம் மகர ராசிக்கு இருக்குது மாதிரி ஒரு நூறு பேரை எனக்கு தெரியும் பிரச்சனை இது உண்மை அவர்கள எப்படி வந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா சும்மா லேஸில் வரல இப்போ இந்த வீடியோவை பார்த்து இருக்கக்கூடிய அனைத்து மகராட்சி நண்பர்கள சில பேர் இருப்பாங்க எனக்கு ஒரே பிரச்சனையாக இருக்குன்னு உங்களை மாதிரி நூறு மடங்கு பிரச்சனையை தாங்கி அதை தாண்டி ஜெயிச்சவங்க தான் உண்மையிலேயே அந்த ஜெயிச்ச சீட்டில் உட்கார்றதுக்கு தகுதியானவங்க அதே மாதிரி நீங்களும் ஜெயிக்க முடியும் கொஞ்சம் தன்னம்பிக்கை கொஞ்சோண்டு முயற்சி இது மட்டும் இருந்தால் போரும் உங்களால் சத்தியமா ஜெயிக்க முடியும் அடுத்தபடியாக நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் வாட் யூ கேன் எக்ஸ்பெக்ட் இதை பாருங்க வாட் யூ கேன் வரக்கூடிய முதல் நல்ல சகோதர சகோதரிகளை எதிர்பார்க்க முடியாது அப்படியே எதிர்பார்த்தாலும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களுடன் உறவு முறிவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு ரெண்டாவது பாயிண்ட் மகர ராசியில் பிறந்த ஆண்களுக்கு ஏதோ ஒரு இடத்தில் ஒரு பெண்ணுடன் திருமணம் ஆன பிறகு ஒரு பெண்ணுடன் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நட்பு ஏற்பட்டு அது வேற மாதிரி மாறி அந்த பெண்ணால் அவமானப்படுவதும் பணம் இழப்பதும் என்பது உறுதி ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும் மூணு அனைத்து மகர ராசி என்பர்களுக்கும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது உண்டு அந்த அதிர்ஷ்டம் உங்கள் கைக்கு வர மற்றவர்களை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லீப் என்று சொல்லக்கூடிய கடினமான உழைப்பை இன்னும் அஞ்சு சதவீதம் அதிகமாக போட வேண்டும் முயற்சியை நாலு நீங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் உங்கள் தந்தையின் மறைவுக்கு பின்னால் உங்கள் வாழ்க்கை டேக் ஆஃப் ஆகுவதை இன்க்ளைனேஷன் மோடு முன்னேற்றம் காண்பதை கண்ணால் பார்க்க முடியும் அதுக்காகவே அப்பாவை நீங்கள் வந்து குறை சொல்லுவதோ இது தவறாக அணுகுவதோ வேண்டாம் அவருடைய அவர் அமைச்சு கொடுத்த பாதையில் தான் நீங்கள் வர முடியும் ஆனால் உண்மை என்னென்னா ஏதோ ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும் இதுதான் பிரச்சனை எடுத்த காரியத்திலலாம் தடங்கள் இது ஐந்தாவது நீங்கள் எதோ எதிர்பார்க்கலாம் அப்படின்னா உங்களுடைய மனைவி இல்லை கணவன் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பது என்பது உங்களை புரிந்து கொள்வது என்பது நடக்காத காரியம் இதை மனசில் நிறுத்திக்கோங்க இதை எதிர்பார்க்கணும் நீங்கள் ஆறு வாட் யூ கேன் எக்ஸ்பெக்ட் மகர ராசி அன்பர்கள் அனைத்து நபர்களும் ரத்தம் சம்பந்தப்பட்ட டயபெட்டீஸோ இல்லை ரத்தம் சம்பந்தப்பட்ட இன்ஃப்ளமேஷனோ ரத்தம் சம்பந்தப்பட்ட கோளாறுகளோ வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதனால் ஜாகிரதையாக ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும் தாயாருடைய ஆரோக்கியத்திலும் தாயாருக்கு சிறு சிறு விபத்துகள் நேரப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறதுனால அதையும் பார்த்துக்கணும் எட்டு ஏழு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா இந்த அனைத்து மகராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஏழ்மையில் பிறந்திருந்தாலும் ஒரு காலகட்டத்தில் முப்பது முப்பத்தைந்து ஐந்து வயதுக்கு பிறகு மிகப்பெரிய உயரத்தில் நீங்களே நினைச்சு பார்க்க முடியாத உயரத்தில் அமர்ந்தே தீருவீர்கள் இது சத்தியம் எக்ஸ்பெக்ட் அடுத்தது நியர் ஃபியூச்சர்ஸ் தற்சமயம் மகர ராசி இரண்டாம் இடத்தில் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் ராகு ஐந்தாம் இடத்தில் குரு அமர்ந்து ஒன்பதாம் சிறப்பு பார்வையாக மகர ராசியை பார்க்க தொடங்கி இருக்கிறார் அதற்கு பிறகு உங்களுடைய பாக்யஸ்தானத்தில் கேது இப்போ இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தற்சமயம் வக்ரகதியில் சுழல்கிறார் அது ரொம்ப நல்லது இந்த நவம்பர் நாலாம் தேதிக்குள்ள மிகப்பெரிய பணவரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம் பாயிண்ட் நம்பர் ஒன் உங்கள் மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு மிகப்பெரிய உயர்கல்விகளை நீங்கள் படிப்பதற்கோ அல்லது வந்து நுண்ணிய கிருமி சம்பந்தப்பட்ட பயோடெக்னாலஜி இது சம்பந்தப்பட்ட படிப்பை படிப்பதற்கோ உங்களுக்கு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கோ ஹெல்ப் பண்ணுவார் உங்கள் ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பல ஆண்டுகளாக திருமணம் நடக்காத மகர் ராசி என்பர்களுக்கு திருமண பாக்கியம் புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறார் உங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் ஒன்று தந்தை இருக்கிற இடத்துலேருந்து நீங்கள் வெட்டு பிரி பிரிஞ்சு வேறு ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய நிலைமைகள் ஏற்படலாம் இல்லை அதே ஊரில் அதே வீட்டில் தந்தையோட இருந்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது அவரோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம் தனிஞ்சு போறவங்க தோத்து போறதில்லை பெற்றவங்கள்ட்ட தோக்கிறதுங்கிறது தப்பே இல்லை ஒன்று அதுக்கு அடுத்தபடியாக ரெமடிஸ்குள்ள போவோம் இப்போ ரெமடிஸ்குள்ள நம்ம போனோம்னா முதல் ரெமடி அனைத்து மகர ராசி அன்பர்களுக்கு ஃபஸ்ட்டு ரெமடி என்ன திருநள்ளாறில் காரைக்கால் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருநல்லாரில் இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரர் இந்த சிவபெருமானுக்கு தவறாமல் வருடம் ஒரு தடவை போய் சனீஸ்வரனுக்கு அபிஷேகம் செய்து தர்பாரணீஸ்வரருக்கு பட்டு வஸ்திரம் முடிஞ்சால் எந்த வஸ்திரமாக இருந்தாலும் சாத்தி அவருக்கு அபிஷேகம் செய்து வெளியில் கோவிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய தானம் தர்மம் ஏழைமார்களுக்கு தானம் பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் நிகழ்ந்தே தீரும் ஒன்று ரெண்டு சனீஸ்வர காயத்ரி மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஓம் காகத்வஜாய வித்மஹி கக்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை மினிமம் இருபத்தி ஒரு முறை தினமும் ஜபம் செய்து வரும்போது வாழ்க்கையில் மிகப்பெரிய கெட்டதெல்லாம் விலகி நல்ல மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூன்றாவது ரெமிடி என்பது கொஞ்சம் கொஞ்சம்னா இன்னும் கொஞ்சம் பொறுமை என்பது தேவை விரக்தி மனப்பாயின்கள் இருந்து வெளிவரணும் எல்லாத்தையுமே வந்து ஒரு நெகட்டிவாக பார்க்கறது சனியுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி என்பதனால் அந்த நெகட்டிவ் மைண்ட் செட் வந்து கூடவே இருக்கும் சின்ன பிரச்சனை வந்தால் கூட எல்லாமே முடிஞ்சு போச்சு அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுங்கிற மாதிரி இருக்கும் அப்படி அல்லாது வாழ்க்கை என்பது ரொம்ப பெருசு உலகம் அதை விட பெருசு அதனால் எப்போவுமே இதர் இஸ் ஆல்வேஸ் அ பெட்டர் சான்ஸ் டுமாரோ அதனால் நீங்கள் வந்து ஏன் டுடேவே அதனால் நீங்கள் வந்து தன்னம்பிக்கையோடு இன்னும் அதிக தன்னம்பிக்கையோடு செயல்பட வேண்டும் இது ஒரு ரெமெடி நான்காவது வீட்டில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் அதாவது வீட்டுக்கு போகிறீங்கன்னா ஆறு மணிக்கு நல்லா வீட்டை சுத்தம் பண்ணி இந்த சுவாமி படங்களுக்கெல்லாம் சந்தனம் குங்குமம்லாம் பொட்டு வச்சு ஒழுங்காக காலை மாலையில் விளக்கேற்றி இந்த ஸ்லோகங்கள் இந்த ருத்ரம் நமகம் சமகம் புருஷ சுத்தம் இந்த மாதிரிலாம் ஸ்லோகங்கள்லாம் இருக்கு இல்லை சிவனுக்கு வந்து நிறைய ஸ்லோகங்கள் இருக்குது இந்த மாதிரி அந்த ஸ்லோகங்கள்லாம் நீங்கள் வந்து கேட்குறதோ வீட்டில் ப்ளே பண்ணுறதோ மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் பத்து பாத்திரங்கள் எச்சில் பாத்திரங்களை ஒன்றாமல் சேர்க்காமல் இருக்கிறதும் மிகப்பெரிய ஒரு ரெமடியாக மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும் அதே மாதிரி பல அஞ்சாவது மிகப்பெரிய ரெமடி என்னன்னா மகர ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களும் உங்கள் வாழ்க்கையில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு படிப்பதற்காக ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்யவும் இதை விட ஒரு பெரிய ரமடி உங்களுக்கு இருக்கவே முடியாது படிப்பதற்காக தர்ம காரியங்களுக்காக ஏழை குழந்தைகளுக்கு உதவி செய்யும் அதே மாதிரி முதியவர்கள் உணவு உடை இல்லாமல் இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு உதவி செய்யவும் இதுதான் மிகப்பெரிய ஒரு பிராயசித்தம் மகர ராசி ஆக இந்த காணொலி என்பது மகர ராசி நேயர்கள் என் உயிரினும் மேலான மகர ராசி நேயர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விடிவெளியாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்